எனக்கு ஒரே சந்தோஷம், என்னடா நம்ம பேசுறதுக்கு இம்புட்டு சிரிக்கிறாரேன்னு சொல்லி அவருக்காகவே பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிட்டு பேசி முடிச்சுட்டு இறங்கி போய், அண்ணன் ரொம்ப நேரமா சிரிச்சுக்கினே இருக்கிறீங்க, அவ்வளோ சூப்பரா பேசினேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, மூதேவி போ அந்த பக்கம், என் பல்லோட அமைப்பே அப்படித்தான் அப்படின்ட்டு.
இவர் தான்.
எத்து பல்லுக்காரனுக்கு பத்து நிமிஷமா பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். அப்படிலாம் இல்லாம, ஏன்னா மேடைகள்ல பேசும்போது தெளிவா பேசணும். ஏன்னா நாங்க பேசுறது நீங்க கேட்குறீங்க இல்லையா, நாங்க இப்ப ஏதோ நல்ல விஷயங்களை சொன்னா நீங்க கேட்டுக்குவீங்க. இந்த மாதிரி ஒரு மேடையில பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு எமோஷனல் ஆகி இந்த மேடையில பேசும்போதே என் உயிர் போட்டோன்னு சொன்ன பாருங்க, கீழ இருந்து ஒரு ஆயா எந்திரிச்சு சொல்லிச்சு, இவ பேசி எத்தனை உயிர் போச்சோ, நம்ம பேசி உயிர்லாமா போது, அப்படிலாம் போக விட்டுருவோமா? நான் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுங்களா?
ரொம்ப
சத்தியமா சொல்றேங்க, நான் எவ்வளவு நல்ல பிள்ளை தெரியுமா? இப்போ வரைக்கும் என் மாமியாரை உசுரோட வச்சிருக்கேன். கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது. அப்படி ஒரு அவங்கள தங்க மாட்டம் பார்த்து வச்சிருக்கேன். ஏன் ஏன் அந்த கிளை ஒரு இருபது சவரன் நகை வச்சிருக்கு.
ஏன் ஏன்
போற போக்கல
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
ஏன் அப்படி சொல்றீங்க? இதை விட ஒரு நல்ல விஷயம் சொல்றீங்களா? கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் சென்னை சிட்டில இருக்க இப்போ வரைக்கும் என் புருஷனை கூட்டிட்டு நான் தனி கொடுத்தன போல. நல்லா கை தட்டுக்குங்க, தனி கொடுத்தனமே போல நல்லா கையை கையை தட்டி வைங்களேன்.
இதை இதுக்கு கை தட்டலாம்.
ஏன் கல்யாணம் ஆகி அடுத்த நாள் என் மாமியார் வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியாரை தனி கொடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன்.
ஏன் அடு ஏன்
அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், வயசான காலத்துல அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், என்னப்பா என்ன. ஆனா எனக்கு ஒரு ஆசை, அங்க ரெண்டு காவல்துறையில இருக்கிறவங்க அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கணுங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி,
முன்னாடி.
உண்மையாவே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கிறவர் தான் கல்யாணம் பண்ணணும்ன்ட்டு.
சரி,
என்ன ஐயோவா, அவரே நல்லா தான் உட்காந்துக்கிற, உனக்கு என்ன ஐயோ. எனக்கு காவல்துறையில் இருக்கிறவர் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆசை.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே.
ஐயோ எல்லாம் ஒரு இரநூறு தான், என்ன பண்றது? நான் ஏன் தெரியுமா அந்த ஆசை இருந்துச்சு?
நீ இதை சொன்ன உடனே அங்கே ஒரு இதயம் பட்டுன்னு வெடிச்சிருச்சு. இரநூறுபாயை திரும்ப கேட்டுட்டு போற.
இல்ல நான் சும்மாலாம் ஐயோ உண்மையாக திரும்ப கேட்க வராரு. அந்த அந்த ஒன்னே பார்த்து தான் போதேன் நான், அந்த ஒன்னே பார்த்து தான் போத்தேன் நான், சரியா? ம்.
ஏய், அவர் தலை ரசிகர்ப்பா, அதனால சொன்னாராம். ஓ சூப்பர் சூப்பர்.
ஓ, தலை ரசிகருக்காக. நான் கூட என் ரசிகர் நினைச்சிட்டேன்.
நான்
என்ன ஒரு அற்ப ஆசை பார்த்தீங்களா?
நான் வேற ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். இந்த மேடையிலேயே ரொம்ப அழகு நான் தான். நான் பேசும்போதெல்லாம் இதை சொல்லாம.
சரி
ஓகே ஓகே
நடு டைம் ஆயிடுச்சு, நானே உட்காருங்கண்ணே.
ஓகே. ஆ
நடுவர் நான் ஏன் தெரியுமா அப்படி சொன்னேன்?
ஏன்
எங்கெங்க கட்டினதை வீட்டில் வச்சு பத்திரமா விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பட்டிமன்றத்துக்கு வர முடியுது?
ஆ
நாம இந்த பக்கம் போயிட்டா, நம்ம பேகை தூக்கிட்டு இந்த பக்கம் போயிட்டா இதுங்களை பார்க்கவே முடியல வீட்டில். நம்ம என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன ஆசை இருக்கும்? எல்லாருமே சீரியல் பார்ப்பீங்களே, அதிகபட்ச பெண்களோட ஆசை கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? நமக்கு வாய்க்கிற புருஷன் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர கதிர் மாதிரியும் ஜீவா மாதிரியும் ஒரு புருஷன் அமையாதான் தான் ஆசை இருக்கும். வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்றது? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம்
அதனால தான் சொல்றேன், என்ன மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் நைட்டு
இவன் அந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல எழிலோட அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டியான்.
ஆ
சீரியல்ல சீரியல் எழிலோட அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டியான்.
சீரியல் சீரியல் ஆ
உடனே எழில் வந்து அந்த டைரக்டர் கிட்ட, சார் எனக்கும் அதே மாதிரியான். இல்லை ஓம் பொண்டாட்டிக்கு ரெண்டு புருஷன்றார் அவர். அந்த சீரியல் பார்த்துருக்கியா?
ஆ நான் பார்ப்பேன். அது எப்பயாச்சும் ஒரு தடவை நல்ல நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் பார்த்தீங்களா இப்போ பாக்கியலட்சுமி ஸ்டோரி. ஆனால் நடுவில் என்ன சண்டை வேணாலும் இருக்கட்டுங்க, திரை இசை பாடல் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் சமாதானம் ஆகாது.
ஆகாது.
ஆயிரம் சண்டை இருக்கட்டுங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன சண்டை வேணாலும் இருக்கட்டும், நைட்டு பதினோரு மணிக்கு மேலே
ஆ ஒரே அமைதியாயிடுச்சு பாரு.
என்ன இதை மட்டும் என்ன கேட்பான். பதினோரு மணிக்கு மேலே அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு பாப்பியா நீ? ஆமா, பதினோரு மணிக்கு மேலே
பதினோரு மணிக்கு மேலே.
அவங்க அவங்க மனைவி தலை நிறைய மல்லிகைப்பூ மணக்க மணக்க, ஐயோ என்ன மல்லிகைப்பூ வாங்க தட்டி வச்சா என்ன என்ன கேட்டு கேட்டு பிச்சை எடுக்க வேண்டியது நடுவர் அவர்களே.
ஆ
நடு இங்க பாருங்க, உங்க ஊருக்கு எதுக்கு நாங்க வரோம்? நாங்க வந்து வருஷா வருஷம் வரப்போறது கிடையாது. நீங்க அடுத்த வருஷம் வேற யாரோ புக் பண்ணீங்க, அக்காவை புக் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வருவேன். அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. ஏன் தெரியுமா உங்க ஊருக்கு வரோம்? நீங்க கொடுக்குற காசு எனக்கு அடுத்த நாள் நாலு சிலிண்டர் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன், என் பையனுக்கு பேம்பஸ் வாங்கவே நான் தனியாக சம்பாதிக்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற காசு நாளைக்கு செலவாகி போயிடும். ஆனா நாங்க இந்த அடுத்த வருஷம் எங்கேயாவது ஒரு ஊருக்கோ இல்லை நாளைக்கே வேற ஏதாவது போட்டு ப்ரோக்ராம் போனோம்னா சொல்லுவோம், நேற்று அச்சரப்பாக்கத்துக்கு போயிருந்தேங்க, அப்படியே சும்மா டக்கு டக்கு டக்குன்னு நாங்க பாடுறதுக்கெல்லாம் கையை தட்டினாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவோம் பாருங்க. அதனால தான் உங்களை கையை தட்டுங்க கையை தட்டுங்க சொல்லிட்டு இருக்கோம். கையை தட்டலனாலும் பரவாயில்லைங்க, முன்னாடி இருக்கவங்க முதுகையாவது தட்டுங்க. அது உங்க மாமியாரான்னு பார்த்து தட்டுங்க. நான் ஏதாவது சொல்லி நீங்க தட்டி ஏதாவது ஆக போகுது. ஏன்னா கை தட்டுறது எவ்வளவு நல்லா தெரியுமா? பெண்கள் நல்லா கை தட்டா முடி நல்லா வளருமா? நல்லா கையை கை தட்டி வைக்கா. அந்த அக்கா தட்டி பார்த்துட்டு உடனே இழுத்து பார்க்குது, உடனே வளரும், கொஞ்சம் கேப் கூட வேணாம். ஆனா உண்மையா சொல்றேங்க, என்ன நீங்க வந்து இவ்வளோ வாய் பேசுதே, இந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு யோசிப்பீங்க.
ஆ ஆமாம்.
சத்தியமா சொல்றேன் சார், நீங்க எல்லாம் நல்லா நோட் பண்ணுங்க. நான் சாதாரணமெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகல. முந்நூறு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
எவ்வளோ பேர்?
முந்நூறு பேர்.
ஆ
முந்நூறு என்னது மாநாடுக்கு போனாங்களா?
ஆமா, மாநாடுக்கு போனவங்கள அப்படியே வழி மறிச்சு என் வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க. என்ன இப்படி வரி பேர் பத்தி முந்நூறு பேர் சார், முந்நூறு பேர் என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்க. முந்நூறு பேருக்கு அப்படி காஃபி ஏன் கையாளி.
ஆ
அந்த அக்கா பார்க்கறத பார்த்தா எனக்கு காஃபி போட தெரியாதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக காஃபி போடுவேன்.
எப்படி?
காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா என்ன?
ஆ.
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டால் காஃபி ஆகிட்டு போகுது. இது தெரியாதா எனக்கு? என்ன அப்படிதானே காஃபி போடணும்?